ஹலோ காய்ஸ், நாங்களும் என் இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். ரெக்கை இருந்தும் பறக்காது, ஆனால் காற்று தரும். அது என்னது? பறவைனா ரெக்கை இருக்கும், இதுக்கு ரெக்கை இருக்காது, ஆனா காத்து நல்லா தரும்.
மின் மின்சார ஃபேன்.
உம் மின்சார ஃபேன் அப்படின்னா என்னது? மின் விசிறி. கரிக்கிறான் ஒரு வெள்ளைக்காரன், இனிக்கிறான் ஒரு வெள்ளைக்காரன், அவர்கள் யார்?
சக்கரை சர்க்கரையும்
இனிக்க கரிக்கிறது யாரு?
இது உப்பு,
கரிக்கிறான் உப்பு, இனிக்கிறான்
இது சால்ட், இது சுகர் சுகர் சுகர்.
சால்ட்டா? இனிக்கிறான் சுகர், சர்க்கரை. காயில் இணைந்தவர்களை பழம் பிரித்தது, அவர்கள் யார்?
இது புளிப்பா இருக்குமே.
காயில ஒன்னா இருப்பா, பழமானோன்னு ஹம் என்னது சொல்லு? புளிப்பா இருக்கும். என்னது? கா ஸ்கூல் படிக்கிறா, ஸ்கூல்ல இருந்து அப்படியே எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே மாறி போயிடுறா.
இல்ல இல்ல இது பழம் பெருமா, அது அது ரொம்ப இது புளிக்கும்.
ம் புளிக்கும். என்னது அது? குழம்புக்கு போடுறது.
புளியா?
ம் வெரைட்டி ரைஸ் பண்ணுவா. வெஜிடபிள் ரைஸ், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், ம் புளியங்காய்.
இல்ல அது ரொம்ப புளிக்கும். புளி புளின்னு சொல்லி.
ம் புளியங்காய் வந்து காயா இருக்கும்போது ஒன்னா இருக்கும், பழமான உடனே பிரிச்சு தனியா எடுத்துருவாங்க.
ஆமா,
ம் காயா இணைப்பவர்கள் இருந்தவர்களை பழம் பிரித்தது புளியங்காய், புளியம்பழம். காற்று புகாத புகாத வெள்ளை கூண்டில் மயங்கி கிடக்கும் மஞ்சள் புறா, அது என்னது?
முட்டை.
ஆஹ் காத்து கூட உள்ள போகாதுல்ல, அதுக்குள்ள அவ்வளவு அழகா மஞ்சள் புறா மஞ்சள்ல இருக்கு.
இதுக்கு விடை முட்டை.
உம் முட்டை. நெருப்பில் வெந்தவனுக்கு ஆயுள் அதிகம், அவன் யார்? வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்துவோம்.
செங்கல்.
உம் செங்கல். விளையாட்டுலயும் இதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. கராத்தேலாம் கல்லு செங்கல்ல வச்சு அவங்க எப்படி உடைக்கிறாங்கன்னு பாப்பாங்க, செக் பண்ணி.
அது வந்து அடிப்பாங்க, புட்டுன்னு அடிப்பாங்க.
ஆஹ் செங்கல் ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஆயில் உண்டு. ஏன்னா நெருப்புலயே வெந்து வெந்து அது சக்தி உள்ளவனா மாத்திக்கிறது. பார்வைக்கு அழகு, பாம்புக்கு பகைவன், அவன் யார்? பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பாம்பு எல்லாம் பார்த்தா பயப்படும். ஏன்னா பாம்பு பாம்போட எனிமி இது. என்னது அது?
இது ட்ரெயின்.
ஆஹ் இதுல உக்காண்டு வருவார். யாரு? குட்டி பையன் முருகர்.
மயில்.
ஆஹ் மயில். மயில் தான் அது.
விடை
மயில் தான் விடை. பச்சை இலை அசைந்தால் பாம்பு நெளிந்து ஓடுது.
ட்ரெயின்.
உம் ட்ரெயின் கிரீன் சிக்னல் வந்த உடனே ட்ரெயின் போகிறதுக்கு ரெடி ஆயிடுறது. தண்டவாளெல்லாம் கிளியரா இருக்கு, போகலாம் அப்படின்னு உடனே கிளம்புறது. இப்பெல்லாம் மெட்ரோ ட்ரெயின் நிறைய கண்டுபிடிச்சி ரொம்ப ஃபாஸ்டா செகண்ட்ஸ்ல போய் நின்றுடுறது. பல கிலோமீட்டர் உள்ளது இல்ல. எந்த அளவுக்கு போறோமோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்கு, ரொம்ப கவனமாவும் இருக்கணும். குளத்தங்கரையில் ஒற்றை காலில் தவம் புரியும் வெள்ளைக்காரன், வெள்ளை சாமியார், இறைக்காக அல்ல, இறைக்காக, இறைவனுக்காக இல்ல, இறைக்காக, சாப்பிடுற பொருளுக்காக.
கொக்கு. கொக்கு. இதுக்கான விடை கொக்கு.
ஆஹ் கொக்கு.
அதான் நடுவில் சொல்லிட்டு இருந்தேன்.
ம் கொக்கு. இரையை தேடும் போது இறைவனையும் தேடு. தெரியுமா? சின்ன இரை வந்து சாப்பிடுறது உணவு. பெரிய இரை, பெரிய ரை வருதுல்ல, பெரிய ரை வந்தா என்னது? இறைவன், கடவுள். வெள்ளை குதிரையும் கருப்பு குதிரையும் மாறி மாறி ஓடும், ஆனால் பிடிக்க முடியாது. அது என்னது? குதிரையெல்லாம் பிடிக்கலாம், குதிரை மேல உக்காந்து போகலாம், குதிரையை பிடிக்கலாம். ஆனா இதை பிடிக்கவே முடியாது, யாராலையும் பிடிக்க முடியாது, யாராலையும் பிடிக்க முடியாது. என்னது?
தெரியல.
ஏன் தெரியலையா?
ஆ
ம் என்னது சொல்லு? வெள்ளை குதிரைனா என்னது? கருப்பு குதிரைனா என்னது? இத பார்த்துதான் ஒவ்வொரு நாளும் போறது.
வா, சூரியன் சந்திரன்.
ஆஹ் சூரியனும் சந்திரனும். சூரிய பகவானும் சந்திர பகவானும் வச்சுதான் இந்த உலகமே இயங்குறது. அவங்க இல்லைன்னா இந்த உலகமே மூழ்கி போயிடும்.
ம் ம்
உண்டா? ம்
ம்
வெளுக்காத போர்வை வெண்மையாய் இருக்கும், யாரும் நிரம்பாமலே குடம் நிறைந்திருக்கும். அது என்னது?
ம்
வெளுக்காத போர்வை. வெளுக்காத போர்வைனாக்கா துவைக்காதது. இதெல்லாம் துவைக்கவே வேண்டாம், துவைச்சாதானே அழுக்கு போகும், வெள்ளையா இருக்கும். இது இயற்கையாவே வெள்ளையாவே இருக்கும். அதனால இதை வெளுக்காத போர்வை வெண்மையா இருக்கும். யாருமே இதுல தண்ணி எல்லாம் கொட்டி வைக்க வேண்டாம், இதுல தண்ணியும் இருக்கும். அது என்னது?
தெரியாது.
யோசி யோசி, என்னது வெளுக்காத போர்வை என்னது?
நான்
ஏதாவது பண்டிகை ஏதாவதுன்னா உடனே என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவோம்? எல்லாமே
கோவிலுக்கு போனா இதை எடுத்துட்டு போவோம், சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுவோம்.
கூட
ஹோட்டல்ல இது இல்லாமலே இருக்காது. ஹோட்டல்ல இது அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. கேரளால இது அதிகமா பயன்படுத்துவாங்க.
என்ன இலையா?
இது பயன்படுத்தினா தலைமுடி நல்லா கருகருன்னு வரும், தலைக்கு தேய்ச்சிப்போம், சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
இலையா? அதான் இலையா?
இலை வெள்ளையா இருக்கா? சீக்கிரம் சொல்லு.
பொங்கலா?
இன்னைக்கு கூட போய் சங்கட சதுர்த்தின்னு என்ன வாங்கிட்டு வந்த? என்ன வாங்கிட்டு வந்த கடையில போய்?
தேங்காய்.
ஆஹ் தேங்காய் தான் அது. தேங்காய் வந்து உள்ள வெள்ளையா இருக்கா?
ம்
அது போர்வையா? போர்வையை துவைக்கிற மாதிரி துவைச்சி வைக்கிறோமா? ஆனா அது வெள்ளையா இருக்கு பாரு. அதுல தண்ணியும் இருக்கு, தண்ணியும் இருக்கு அதுல.
ம் ம்
உம் அதான் வெளுக்காத போர்வை வெண்மையா இருக்கிறது தேங்காய். யாரும் நிரப்பாமலே குடம் நிறைந்திருக்குது தேங்காய் தண்ணீர். கைக்கு அடக்கமானவன் தனிமையிலும் பேச்சு துணை. அவன் யார்?
செல்போன்.
செல்போன். செல்போன் வந்து கைக்கு அடக்கமா இருக்கு.
அதில் தானே ரெக்கார்ட் பண்ணிட்டு.
ஆஹ் ஆஹ் அதுலதான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கைக்கு அடக்கமா இருக்கு, கையில வச்சுட்டு எவ்வளோ ரொம்ப தூரத்துல இருக்கிறவாளையும் பேசிடுறோம்ல. மனுஷன் அவ்வளவு யோசிச்சு யோசிச்சு எல்லாத்தையும் செயல்படுத்துறதுனால இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கான். வாசலை தாண்டி வரமாட்டான், நமது சந்தோஷத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் அவன்.
நத்தை நத்தை நத்தை
அவன் யார்? நத்தையா? ம்ஹும். இவன் வாசலை தாண்டி வரமாட்டான்.
நத்தை நத்தை நத்தை
எல்லாருக்கும் இருக்கான், எல்லாருக்கும் இருக்கான். அது இல்லாதவங்களுக்கு ஒரு சில இந்த நியூஸ்ல போடுவாங்க, அந்த அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க என்ன சொல்ல வராங்கன்னு. அவங்களுக்கும் இருக்கு. ஆனா.